ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது தீர்ப்பு சொல்ல தெரியாத CUSTOMER CARE SUPPORT. ஓகேங்களா? இப்போ நமக்கு ஒரு ஆர்டர் டெலிவரி பண்ண போகிறோம். அந்த இடத்துல அந்த ஆர்டரை வந்து டெலிவரி பண்ண ஒரு சின்ன பிரச்சனை. ஸோ அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், கஸ்டமர் கேர் சப்போர்ட்டை வந்து கால் பண்ணி பேசுவோம். ஸோ அந்த பிரச்சனையை நம்ம கால் பண்ணி பேசினா உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. என் விருப்பமாக இருந்தால் நான் எதுக்கு உங்களுக்கு கால் பண்ணணும்? ஸோ அதை நானே அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணிட்டு போயிருப்பேனே இல்லையா? ஸோ அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரைட்டு. நேற்றுக்கு ஒரு 2:50க்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு. ஓகே, நைட்டு வந்து நேற்றுக்கு நைட்டு 2:50க்கு ஒரு ஆர்டர் வருது. அந்த ஆர்டர் நம்ம வந்து அடையார் மெக்டானல்ட்ஸில் பிக் பண்ணி ட்ராப் பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் மணி பெசன்ட் நகரில் ட்ராப் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அந்த ஆர்டர் தான் பிரச்சனை. என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, customer cash on delivery order போட்டிருக்காரு. அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 360 ரூபா நம்ம வந்து என்ன பண்ணணும், கலெக்ட் பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கேஷ் ஆன் டெலிவரி ஒரு கஸ்டமர் போடுறாருன்னா நம்ம வந்து அவங்க அந்த ஆர்டர் போடுறவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, ஒன்றே கையில் கேஷ் வச்சுருக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அவங்க போடுற சூஸ் பண்ணுறதே கேஷ் ஆன் டெலிவரி தான். கேஷ் மெயினாக கையில் வச்சிருக்கணும். அதர் ஆப்ஷன் தான் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறது இல்லையா? ஸோ அப்படி இல்லாமல் அவர்கிட்ட நான் ட்ராப் லொக்கேஷன் போனதுக்கப்புறம் என்ன சொன்னார் தெரியுமா, கேஷ் கொடுங்கன்னு கேட்டதுக்கு அப்புறம் என்ன சொன்னார்னா, இல்லை நாங்கள் ஆன்லைனில் பண்ணுறேன். சரி பண்ணுங்கன்னு சொல்லாச்சு. ஆன்லைனில் பண்ண முடியல. என்னாச்சுன்னா ஜொமேட்டோ ஸ்கேனில் வந்து பண்ண முடியல, பேமெண்ட் வந்து ஆக மாட்டேன்னுச்சு. ஒரு 3 தடவை ட்ரை பண்ணார், ஓகே ஆகலை. சரி ரைட்டு சார், அப்போ என்னோட QR கார்டுன்னு சொல்லிட்டு காமிச்சேன். என்னோட கியூஆரில் காமிச்சாலும் என்னுடைய பேங்க் வந்து சர்வர் டவுன் காமிச்சிது. ஜொமேட்டோ ஆப்பில் காமிச்சதுன்னா அவர் பேங்கு டவுன் காமிச்சிது. இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. 6 தடவை ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, பேமெண்ட் பண்ண முடியல. சரி கேஷ் கொடுங்க சார், நான் வாங்கிட்டு பேலன்ஸ் தரேன் அப்படின்னு சொன்னாச்சு. அதுக்கு கேட்டால் எனக்கு கேஷ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். சார் அப்போ நான் என்ன பண்ணுன்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, ப்ரோ இந்த ஆர்டர் கையில் கொடுத்துட்டு போங்க, நான் உங்கள் நம்பர் கொடுங்க, நான் காலையில் வந்து உங்களுக்கு வந்து பணம் போட்டு விட்றேன், ஆர்டர் டெலிவரி பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். இல்லைங்க சார், அந்த ஆர்டர் வந்து நான் டெலிவரி பண்ணுறது வந்து எனக்கு கிடையாது. கேஷ் வந்து இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜொமேட்டோவில் பிடிச்சிட்டு எங்களுக்கு தரமாட்டாங்க. ஓகேங்களா? டேரெக்டாக பணத்தை எங்கள் அக்கௌண்ட்டில் தான் எங்களுக்கு தான் கை வைப்பாங்க, நாங்கள் தான் அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? 360 ரூபா அப்படின்னு சொன்னேன். இல்லை கொஞ்சம் டெலிவரி பண்ணிட்டு போங்க, காலையில் உங்களுக்கு பண்ணிடுறேன் அப்படின்னாரு. எனக்கு இல்லை, நான் வந்து இந்த ஆர்டரை கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் கால் பண்ணி பேசுகிறேன். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நான் வந்து செய்கிறேன், அதிகபட்சம் கேன்சல் தான் பண்ணுவாங்க கஸ்டமர்கிட்ட கேஷ் இல்லைனா அப்படின்னு சொன்னேன். அவர் இல்லை, அவரோட ஆர்குமெண்ட் சொன்னார். நான் வந்து இப்போ இந்த இடத்துல அவர் என்ன யூஸ் பண்ணுறாருன்னா, நான் ஒரு வக்கீல், அதாவது ஒரு 360 ரூபாய்க்கு அவர் வந்து அவரோட பதவி, அவர் என்ன இதில் இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லி காமிக்கிறாங்க. அதாவது வந்து எங்கேயும் வந்து எந்த இடத்துல எதை பயன்படுத்தணுமோ அதுக்கு தான் பயன்படுத்தணும். தேவையில்லாத இடத்துல வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அது தேவையில்லை. ஒரு ஒரு வழக்கறிஞர் வக்கீல்னு சொல்கிறாரு, அந்த பேரை கொண்டு ஒரு 360 ரூபா ஜொமேட்டோ ஆர்டருக்கு நான் வக்கீல், என்னை நம்ப மாட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாரு. உங்கள் நம்பருக்குலாம் யாரும் கிடையாது. இங்கே எல்லாருமே வந்து யார் நம்பருன்னு தெரியல. ஓகேங்களா? உங்களுக்கு உங்கள் மேலே தப்பு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர் போட்டிருக்கீங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர்னா உங்கள் அமௌண்ட்டு கையில் கேஷ் வச்சுருந்துருக்கணும். ஸோ ஆன்லைனில் பண்ண முடியலன்னா கையில் கேஷ் கொடுத்தா முடிஞ்சு போச்சு. இந்த வாக்குவாதத்துக்கு தேவையில்லை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஆர்டரை கொடுத்துட்டு போ, நான் வந்து உனக்கு காலையில் பேமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல முடியல. யார் மேலே தப்பு? உங்கள் மேலே தப்பு. உங்கள் மேலே தப்புனா அப்போ நான் என்ன பண்ணுவேன், என்னோட ப்ரொசீஜர் படி நான் வந்து லைவ் ஆர்டர் சப்போர்ட் கால் பண்ணுவேன். அவர்கிட்ட பேசினா என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து இந்த ஆர்டர் என்ன பண்ணுறாங்களோ அதுதான் நான் பண்ண முடியும்.
சரி ரைட்டு, அப்படி கஸ்டமர் கேர் சப்போர்ட் நான் அவர்கிட்ட பேசிட்டு கால் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் பார்த்தா அந்த கஸ்டமர் சப்போர்ட் வந்தானே ஒருத்தன், அவனை சொல்லணும் என்ன தெரியுமா பண்ணான், ஏன்டா கேட்டான், சொல்லிட்டேன், பேசிட்டேன் சார் இந்த மாதிரி. ஓகே ரைட் அப்படின்னா சார் ஆர்டர் கேன்சல் தான் பண்ணணும் அப்படின்னா, சரி ஓகே ரைட் பண்ணுங்கண்ணே, சார் நான் கஸ்டமர்கிட்ட பேசிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பண்ணுறேன்னா, சரி ரைட்டு கால் பண்ணி பேசுங்கன்னு நினச்சி. இப்போ எனக்கும் கஸ்டமருக்கு எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா, நான் தான் நிற்கிறேன், என் பக்கத்தில் முன்னாடி எதிர்த்தாப்புல நிற்கிறோம். ஓகேங்களா? கஸ்டமர் நிற்கிறார், நான் பேசுகிறது என்னது கஸ்டமர் தெரியும், கஸ்டமர் பேசுகிறது எனக்கு கேட்கும். இப்படி தான் இருக்குது. இந்த இடத்துல இல்லை நான் கால் பண்ணி கஸ்டமருக்கு பேசிக்கிறேன், நான் ஃபோன் கொடுக்கவாங்க கேட்குறேன், இல்லை நான் கஸ்டமர்கிட்ட பேசிக்கிறேன் கால் பண்ணிட்டா, சரி கஸ்டமர் கால் பண்ணி பேசுங்கன்னு சொல்லியாச்சு பேசிகிட்டு இருக்கேன். கஸ்டமர் என்ன சொல்கிறான்னா, இவர் டெலிவரி பண்ண இப்போ என்ன சொல்கிறாருன்னா, கஸ்டமர் வந்து இவர் வந்து நான் என்னுடைய பிரச்சனை சொல்லிட்டேன், நான் மாதிரி ஆர்டர் போட்டிருக்கேங்க, நைட் டைமு பசிக்குதுன்னா ஆர்டர் போட்டிருக்கேன். ஆனால் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா கையில் கேஷ்னால பண்ண முடியல, என்னோட அதாவது ஜொமேட்டோ அக்கௌண்ட்டுக்கும் பே பண்ணி பார்த்தேன் போக மாட்டேங்கி, அவரோட அக்கௌண்ட்டுக்கும் பே பண்ணி பார்த்தேன் போக மாட்டேங்கி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த ஆர்டர் கேன்சல் தான் பண்ணணும் அப்படின்றாரு. நான் வந்து பசிக்குதுன்னு தான் போட்டிருக்கேன், அவர்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், காலையில் இந்த பணத்தை உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை அந்த கஸ்டமர் கேர் இருக்கான்ல அவன் கேட்டுட்டு என்ன பண்ணுறான்னா என்கிட்ட வந்து மறுபடியும் வந்து பேசுகிறான். சார் அவர் சொல்கிறாருல அந்த மாதிரி நீங்கள் செய்ய முடியுமான்னு கேட்குறான். இல்லை அந்த மாதிரி செய்கிறதுக்கு நான் எதுக்குடா உனக்கு நான் கால் பண்ணணும், அப்படி ஒரு செய்கிறா இருந்தால் நான் உன்கிட்ட காலே பண்ண தேவையில்லையே, டேரெக்டாக வந்து கையில் ஆர்டர் மார்க் காசு வாங்கின மாதிரி மார்க் பண்ணிவிட்டு டெலிவரி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாமே. எனக்கு அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ ஒரு கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் என்ன பண்ணணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ ஒரு ஆர்டர் வந்து கஸ்டமர் கேஷ் ஆன் டெலிவரி போட்டிருக்காரு, அவர்கிட்ட கேஷ் இல்லைன்னு கேஷ் ஆன் டெலிவரி போட்டவர்கிட்ட கேஷ் இல்லைன்னா அப்படி என்ன பண்ணணும், அந்த ஆர்டர் நீ என்ன பண்ணணும், கேன்சல் தான் பண்ணணும். கேன்சல் பண்ணால் அதை ரிட்டன் ஆர்டர் விழுதான் நான் வந்து என்ன பண்ணுறேனோ ரிட்டன் ஆர்டர் விழுந்தா கொண்டு போய் போகிறேன், இல்லை கேன்சல் ஆனால் இதை பண்ணுறேன். அப்படி விடணும்ல. அதை விட்டுட்டு என்ன பண்ணுறான், நீ எனக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற, அவனுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்க, ரெண்டு பேருக்கும் நல்லவனா போயிடுற, மாட்டிட்டு முழிக்கிறது நானாக தான் இருக்குது அந்த இடத்துல. ஓகேங்களா? இப்போ அதுதான் பிரச்சனை. நேற்றுக்கு கஸ்டமர் சப்போர்ட் தண்ணி அந்த நேற்றுக்கு பேசின கஸ்டமர் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட்டு. அவன் என்ன பண்ணியிருக்கணும்னா அவனோட ஒரே வேலை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். கஸ்டமர்கிட்ட கேஷ் இல்லைனா ஆர்டர் கேன்சல். இந்த மாதிரி தான் இது வரைக்கும் நான் பேசின கஸ்டமர் சப்போர்ட்டில் கேஷ் ஆன் டெலிவரி போட்ட ஆர்டரில் வந்து கஸ்டமர்கிட்ட கேஷ் இல்லையா, இல்லை பேமெண்ட் பண்ண முடியலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்டர் கேன்சல் பண்ணுவாங்க, இல்லை ரிட்டன் போடுவாங்க. அது வந்து நான் டெலிவரி பண்ணிட்டு போயிடுவோம். ஓகேங்களா? இதை விட்டுட்டு டெலிவரி பார்ட்னர்ட்டே சார் உங்கள் விருப்பம், நீங்கள் வந்து அதை டெலிவரி பண்ணிக்க, இந்த டெலிவரி மார்க் பண்ணிக்க முடியுமா, காலையில் பேமெண்ட் வாங்கிக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்குறான் அந்த கஸ்டமர் கேர். சரி, எப்படி தான் வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் எடுக்கிறீங்க தெரியல. ஒரு டெலிவரி பார்ட்னரை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் எடுங்க, அப்போ தான் புரியும் ஒரு டெலிவரி பார்ட்னர் அந்த இடத்துல என்ன பிரச்சனை சந்திப்பார் அப்படிங்கிறத. அந்த கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் இருக்கிற ஒரு டெலிவரி பார்ட்னராக இருந்தால் மட்டும்தான் அதால் அவரால் புரிஞ்சிக்க முடியும், அதுக்கேற்ற மாதிரி அவரால் தீர்ப்பு கொடுக்க முடியும். நீங்கள் சும்மா வந்து ஒரு ட்ரைனிங்கே கொடுத்தா கூட நல்லா ட்ரைனிங் கொடுத்து கஸ்டமர் கேர் சப்போர்ட் கூட்டுவாங்களா நைட். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் சப்போர்ட் ஒரு எடுத்து வச்சுருக்கீங்க. அவர் வந்து அவர் இப்போ எங்கட நீங்கள் கேஷ் வாங்குற, அவர் சொன்ன மாதிரி அந்த கஸ்டமர் சப்போர்ட் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பேமெண்ட்டை வந்து நான் பே பண்ணுறதுக்கு பதிலாக நான் வந்து காலையில் வாங்கணும், எனக்கு அவர் கஸ்டமர் வந்து எனக்கு காலையில் பே பண்ணுவாராம். அப்படின்னா நீ பேசாமல் அந்த பணத்தை நீ ஜொமேட்டோலேருந்து நீ பே பண்ணிடு, ஓகேங்களா? ஏன் மேலே கணத்தை கட்டாதீங்க. நீங்கள் வந்து கஸ்டமர் கால் பண்ணி காசு வாங்கிக்கிங்களா காலையிலே, அதை பண்ணலாம்ல. எப்படி அப்படி இல்லாமல் என்கிட்ட வந்து காசு கேட்குறீங்க?
இந்த மாதிரி பேமெண்ட் பண்ண சொன்னார். ஸோ கடைசியில் வந்து நான் முடிச்சிட்டேன் பேசிட்டு, ரைட்டு இதான உங்களோட கஸ்டமர் சப்போர்ட்டு. என்ன சொன்னேன், நான் ஒரு ஆடியோவில் பேசியிருப்பேன், நல்லா பார்த்துக்கோங்க, இந்த ஆடியோ வரும். அந்த ஆடியோவில் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, ரைட்டு ஒரே நிமிஷங்க, இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் சப்போர்ட்டில் எனக்கு யாருமே வந்து ஆன்சர் பண்ணது கிடையாது, நீங்கள் தான் இப்படி பண்ணியிருக்கீங்க ஆன்சர் எனக்கு. இல்லைனா நான் கூட பேசாமல் உங்கள் இடத்துல வந்து நான் ஒர்க் பண்ணலாம், கஸ்டமருக்கு சப்போர்ட்டில் வந்து நான் வந்து உங்கள் இடத்துல ஒர்க் பண்ணலாம், எனக்கு ஈஸியாக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி முடித்தேன். அதுலேயே அவன் வந்து நான் வந்து நொந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எப்படி தீர்ப்பு கொடுக்கணும்னே தெரியாமல் ஒரு கஸ்டமர் சப்போர்ட்லேருந்து ஒர்க் பண்ண முடிச்சல யாருக்கு அந்த இடத்துல பிரயோஜனமே கிடையாது. நம்ம பண்ணி வேஸ்ட் அந்த இடத்துல. கடைசியில் அந்த அமௌண்ட்டை வந்து அந்த ஆர்டர் அவன் கையில் கஸ்டமரில் கொடுத்து தான் வந்தேன். அந்த காசை வந்து காலையில் எத்தனை மணிக்கு போட்டான் தெரியுமா? 360 ரூபா எனக்கு வந்து மதியம் 1 மணிக்கு போடுறான். நைட்டு நம்ம தூங்கி நம்ம ஒர்க் பண்ணிவிட்டு வந்து காலையில் படுத்து நம்ம பார்த்து நமக்கு நம்ம கால் பண்ணுற மாதிரி கண்டிஷன். நான் காலே பண்ணல, அவன் பண்ணுறானா இல்லையா இன்றைக்கி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணியிருந்தேன். ஸோ ஏன்னா வந்து அவர் சொல்லி காமிக்கிறார், நான் ஒரு வக்கீல் ஓகேங்களா, இந்த பேரை யூஸ் பண்ணணுமாப்பா, ஒரு 360 ரூபாய்க்கு யூஸ் பண்ணணுமா, அப்போ நானும் தான் யூஸ் பண்ணலாம், நானும் ஒரு யூடியூபர்னு சொல்லி யூஸ் பண்ண முடியுமா? அந்த இடத்துல எந்த இடத்துல எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். எடுத்த உடனே தப்பை வச்சுக்கிட்டு தப்பு அவர் மேலே வச்சுக்கிட்டு பசிக்குதுன்னு ஆர்டர் போட்டேன் அப்படிங்கிற நான் என்ன பண்ண முடியும்? இதுதான் நடந்துச்சு. இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த மாதிரி ஆர்டர் வந்து கையில் கொடுக்க மாட்டேன். நேற்றுக்கு வந்து எனக்கு ஒன்றுமே பண்ண முடியல. எனக்கும் கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் போயிட்டு இருந்துச்சு. அந்த ஆர்டர் நான் டெலிவரி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. அவன் நானும் பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் கஸ்டமர் சப்போர்ட் போகிறேன். அவன் என்ன சொல்கிறான், கொடுத்துட்டு போங்கிறான். அதை தான் பண்ணுறேன், கையில் வாங்கிட்டு கையில் கொடுத்துட்டு போ அப்படிங்கிறான். அந்த இடத்த விட்டு நான் ஒன்றும் போக முடியாது. ஏன்னா அந்த தெருவில் வந்து பிடிச்ச அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபுட்டுக்காக சண்டை போட்டுட்டு இருக்க முடியுமா? அந்த இடத்துல நின்று போனால் போதும்னு சொல்லிட்டு தான் 360 ரூபா போ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லி தான் நான் மனசாட்சி கொடுத்துட்டு வந்தேன். மொபைல் நம்பரும் கொடுத்துட்டு நீ பண்ணுறாந்தா பண்ணு, போனால் இல்லைன்னா போனால் போதும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஓகேங்களா? இதுதான் பிரச்சனை. முடிஞ்ச அளவுக்கு கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர் போட்டாங்கன்னா சப்போர்ட் டீம் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுறீங்க, கேன்சல் பண்ணுறது. நல்ல கஸ்டமர் கேராக வைங்க நைட்டு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஆகாத கஸ்டமர் சப்போர்ட்லாம் வச்சு எங்கே உசுறு எடுக்காதீங்க. என்ன பண்ணுறது இது, நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் உங்களை நம்பி தான் இது கால் பண்ணுறோம், நீங்கள் இப்படி வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி கரெக்டான சப்போர்ட்டை வைங்க. ஓகேங்களா? ஓகே நண்பா, இந்த மாதிரி யாருக்காச்சும் உங்களுக்கு நடந்துச்சுன்னா டெலிவரி டைமில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? இனிமேல் நடக்கிற மாதிரி இருந்தால் நல்லா கவனமாக இருந்துக்கோங்க. ஓகேங்களா?
நான் வக்கீல். நான் பொய் சொல்லி நான் ஏமாற்றி ஒன்றும் பண்ண.
ஹலோ.
வணக்கம் சார், ஜொமேட்டோலேருந்து கால் பண்ணுறோம். என்னோடய பேர் விஜய். சார் உங்கள் name Muthu.
ஆ ஆ Muthukrishnan, சொல்லுங்கள் sir.
Okay sir, order ID confirm பண்ணிக்கோங்க sir. 7980 sir. Sir QR payment இஷ்யூன்னு சொல்லியிருந்தீங்க.
Sir ஆமாம் சார், இது வந்து சார் பேமெண்ட் பண்ண முடியல சார் ஆன்லைனில். கஸ்டமர்கிட்ட வந்து கையில் கேஷ் இல்லைன்ட்டாங்க.
ஆமாம், Okay sir.
அது ஆர்டர் வந்து என்ன பண்ணலாம் சார்?
அப்படிங்களா? கஸ்டமர்கிட்ட கேஷ் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமாம், அவங்கள்ட்ட கேஷ் இல்லைன்ட்டாங்க.
அப்படிங்களா சார். அப்போ ஆர்டர் கேன்சல் தான் சார் பண்ண முடியும். அவங்கக்கிட்ட அமௌண்ட் இல்லைன்னா ஆர்டர் கேன்சல் தான் சார் ஆகும்.
ஓகேங்க சார். எப்படி கேன்சல் பண்ணி கொடுப்பீங்களா?
ம்.
ரிட்டன் போடுவீங்களா அந்த ஆர்ட்ரு?
இல்லை சார்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக விலகு தான் சார் சரிங்களா?
சார் சரி ஓகேங்க சார்.
இது ரிட்டர்ன் போடணும்னு நாங்கள் போடுறது கிடையாது, சரிங்களா?
சரி ஓகே.
அது வந்து ஆட்டோமேட்டிக்காக விடுறது தான் சார்.
ம் ஓகே ஓகே சார். ஓகேங்க சார்.
ஒரு சில ஓகே சார், வெயிட் பண்ணுங்கள், ஆர்டர் கேன்சல் பண்ணுறோம் சார்.
நீங்கள் எதுவும் கஸ்டமர்கிட்ட பேசணுமா இல்லை?
ஓகே சார், கஸ்டமரை கன்ஃபார்ம் பண்ணி தான் சார் ஆர்டர் கேன்சல் பண்ணுறோம். கஸ்டமர் கால் பண்ணி கால் ஹோல்டில் வச்சுக்கவா?
ஆ okay okay.
Okay sir.
ஆ உங்களுக்கு கால் பண்ணுவாங்கண்ணா.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் காலை ஹோல்டில்
ஆர்டர்
எனக்கு
வைத்துள்ளார்.
இல்லைங்க,
தயவு செய்து
அது என்ன ஒன்றுமே எனக்கு.
தான் போயிட்டு.
லைனில் காத்திருக்கவும்.
ஆமாம், நான் வந்துட்டு என்னோட பேங்க் சர்வர் நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன். அவரோட ஜொமேட்டோவோட இதுக்கு போக மாட்டேங்குது. அப்புறம் அவரோட பர்சனல் இதுக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அவரோட ரிசப்ஷனோட பேங்க் சர்வரும் டவுனாக இருக்குது. நான் என்ன சொன்னேன், இதுதான் எங்கள் இது என்னோடய ஹவுஸ் அட்ரஸ், இதுதான் என் வீடு, நீங்கள் மார்னிங் வந்து நான் உங்களுக்கு மார்னிங் சென்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு. இல்லைங்க, கேன்சல் தான் பண்ணணும். நீங்கள் எனக்காக காலைல இந்த டைமில் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா ஒரு பசியில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், போய் கேன்சல் பண்ணிட்டு அப்புறம் என்ன போயிருக்காங்க, எங்கே ஓடியா போக போகிறோம்? இல்லை, கேன்சல் தான் பண்ணணும். இல்லை, அதுவும் 360 ருபீஸுக்கு நான் வந்துட்டு ஓடி போக போகிறேன்.
லைனில் வெயிட் பண்ணதுக்கு நன்றி சார்.
ஆ சொல்லுங்கள் சார். ஆ சொல்லுங்கள்
இல்லை சார், அவர்கிட்ட அமௌண்ட் இல்லைங்களா, மார்னிங் உங்கள்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. உங்கள் இது டெலிவரி மாதிரி பண்ண முடியுங்களா?
சார். இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பண்ணிக்கிறேன். இது வந்து என் மேலே வந்து எதுவும் எனக்கு எதுவும் இது வராதுல்ல?
ஓகே சார். இல்லை, உங்களுக்கு எதுவும் ஆகாது சார்.
ம்.
அதாவது அவருக்கு பதிலாக நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்துருவீங்க, அவர் மார்னிங் உங்களுக்கு கொடுத்துருக்காரு, அவ்வளோதான் சார். அவர் ஆல்ரெடி சொன்ன.
இல்லை இப்போ உங்கள் டேரெக்டாக இப்போ உங்கள்கிட்ட நான் பேசுகிறோம். நெக்ஸ்ட் வந்து உங்கள்கிட்ட கான்டெக்ட் பண்ண முடியாது லைவ் ஆர்டரில்.
Okay sir.
எனக்கு தெரிஞ்ச customer care support live order நீங்கள் தான் இப்படி பேசியிருக்கீங்க.
Okay sir.
இது வரைக்கும் யாரும் இப்படி பேசினதில்ல.
Okay sir.
ஓகேங்களா? ஸோ அதனால தான் கேட்குறேன்.
Okay. இல்லை சார், நீங்கள்
இஷ்யூ வந்து லைவ் ஆர்டரில் வந்து ஸ்பாட்டில் இது பண்ணுவாங்க, அதுதான் கேட்டேன்.
இல்லை சார், அது வந்து நீங்கள் உங்களுக்கு எப்படி சார் சொல்கிறீங்க? நீங்கள் கொடுக்குறதுனா கொடுங்க. அது அதில் அவர் கேட்டார் இந்த மாதிரி நான் கண்டிப்பாக இந்த மாதிரி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து உங்கள் மனசுக்கு எப்படி சொல்லுதோ அந்த மாதிரி பண்ணுங்கள், சரிங்களா?
சரிங்க சார். பேசாமல் நான் கூட உங்கள் இடத்துக்கு வேலைக்கு வந்துடலாம் சார் கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு. சரி ரைட் சார், ரைட்டுங்க சார், வைக்கிறேன்.
ஏன் சார்? Okay sir.
Okay நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.